வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பதினோராம் வீடு, அதாவது மீன ராசியில் இருக்கார். இந்த சுக்கிரன் மீன ராசியில் இருக்கிறதுனால பதினோராம் வீடு அது உச்ச ராசியாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத நிறையா நன்மைகளை நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. மனசில் ஒரு தைரியம், எதையும் சாதிக்கலான்ற ஒரு மனோபான்மை அதெல்லாம் இருக்கும். நல்லது. அது ஃபைனான்ஸில் சம்மந்தப்பட்டிருக்கவங்க, இந்த மாஸ் மீடியாவில் அசோசியேட்டாக இருக்கலாம், இல்லை சினி ஃபீல்டில் அசோசியேட்டாக இருக்கலாம், இல்லை இந்த performer, dance performer, music performer, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டைம், ரொம்ப சிறப்பான ஒரு வெளிப்பாடு உங்களிடமிருந்து வெளிப்படும். அதாவது அந்த வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா ஒரு தனித்துவம் பெற்று விளங்குகிறது அப்படி சொல்லலாம். இப்போ ப்ரைவேட் ஆல்பம்ஸ் எல்லாம் நிறைய பேர் போடுவீங்க. சில ப்ரைவேட் ஆல்பம்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய சூப்பர் சக்ஸஸ்ஸு. அதுபோல் சூப்பர் சக்ஸஸ் ஆகக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டம். அருமையான காலகட்டம் இது. இதை சரியாக முறையாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே போல் உங்களை பொறுத்தவரையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறந்த ஒரு நினைவாற்றல் இருக்கும். அவங்க பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை அவங்களால கொடுக்க முடியும். இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதம். ஒரே ஒரு காஷன் என்னென்னா, தொழில் பண்ணுற இடத்துல நீங்கள் கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவாக நடக்கலாம். சொல்லுவோம் இல்லையா, do what I say, follow my instructions அப்படியெல்லாம் சொல்லுவோம். பண்ணுங்க. அதில் சில நேரங்களில் அப்போசிஷன் வரும். அப்போசிஷன் வரும்போது அது ரொம்ப டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணாமல், டேய் உன்னை ஒழிச்சு கட்டிடுவான், அவன் பதில் சொல்லுவான், உன்னையும் நான் ஒழிச்சு கட்டுறேன், யார் யாரை ஒழிச்சு கட்டுறான் பார்க்கலாமான்னு சொல்லுவான். அனாவசிய பிரச்சனைகளை விலைக்கு வாங்குவீர்கள். அதனால் கொஞ்சம் டெமோக்ராட்டிக்காக நடக்கிறது தான் புத்திசாலித்தனம். மற்றபடி இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையில் சிறந்த வெற்றி வாய்ப்புகளும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் கொடுக்கக்கூடிய காலம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangamravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.